இந்த வேளையிலும் நாம் சங்கீதம் 134ஐ நாம் வாசித்தோம். இந்த சங்கீதம் ஆரோகண சங்கீதங்களின் வரிசையில் 15வது சங்கீதமாக காணப்படுகிறது. இதுதான் இந்த ஆரோகண சங்கீதத்தின் கடைசி சங்கீதம். மிகவும் அருமையாக ஆவியானவர் இதை நமக்கு தொகுத்து கொடுத்து வைத்திருக்கிறார். இந்த ஆரோகண சங்கீதத்தை நாம் ஆரம்பிக்கும் பொழுது, 120வது சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது, அதிலே தேவன் நம்மிடத்திலிருந்து உண்மையை எதிர்பார்க்கிறார், தேவன் நம்மிடத்திலிருந்து பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி நான் உங்களோட சொன்னேன். சோ ஆரோகண சங்கீதம் என்பது கர்த்தரை துதிப்பதற்காக, கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக தேவ பிள்ளைகள் எருசலேம் தேவாலயத்தை நோக்கி அந்த படிகளை ஏறி செல்லும் பொழுது பாடிக்கொண்டே செல்கிற ஒரு சங்கீதமாக இருந்தது. நாம் தேவனுடைய சமூகத்துல ஆராதனைக்கு வருகிறோம். ஆராதனைக்கு வரும் பொழுது ஒரு ஆயத்தம் நமக்கு தேவை. ஆயத்தம் இல்லாமல் தேவனை ஆராதிப்பது மூடர்களுடைய ஆராதனைக்கு சமமாயிருக்கிறது. ஆகவே நாம் எப்பொழுதுமே தேவ சமூகத்துல வரும் பொழுது ஒரு ஆயத்தத்தோடு கடந்து வர வேண்டும். அப்படி நம்ம ஆயத்தப்படுத்தும் போது அதிலே முதலாவது நம்முடைய ஆயத்தமே பரிசுத்தத்தை தான். அதை தேவ ஆவியானவர் நமக்கு வற்புறுத்துகிறவராய், அதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அப்ப பரிசுத்தத்திலிருந்து ஆரம்பித்து இந்த ஆராதனை எங்கு கடந்து செல்கிறது என்று கேட்டீங்கன்னா, தேவனை நாம் எப்பொழுதும் துதிக்க வேண்டும், தேவனை எப்பொழுதுமே மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நமக்கு இங்கே ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த சங்கீதத்தை எழுதினவர் யார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சங்கீதம் விசேஷமாக யாருக்கென்று எழுதப்பட்டிருக்கிறதுனா, தேவனுடைய ஆலயத்திலே தேவனுடைய ஊழியத்தை செய்கிற லேவியர்களையும் ஆசாரியர்களையும் மனதில் வைத்து அவர்கள் எப்பொழுதும் தேவனை துதிக்க வேண்டும், தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சங்கீதம் ஒரு போதனை சங்கீதமாக இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தை இரண்டு பகுதியாக நாங்கள் பிரிக்கலாம். ஒன்று முதல் இரண்டு வசனங்கள், அடுத்த பகுதி மூன்றாவது வசனம். முதல் இரண்டு வசனங்களை நீங்க பார்க்கும்போது, இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி இங்கே அருமையாய் சங்கீதக்காரன் லேவியர்களையும் ஆசாரியர்களையும் உற்சாகப்படுத்துகிறவராய் இருக்கிறார்.
ராக்காலங்களில், இரவு நேரங்களில் நீங்க தேவனுடைய ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே இரவும் பகலும் தேவ ஊழியர்கள், லேவியர்களும் ஆசாரியர்களும் கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டே வந்தார்கள். ஆசரிப்பு கூடாரத்துல சில விஷயங்கள் நிப்பாட்டப்படவே கூடாது, நிப்பாட்டப்படவே கூடாது. என்ன அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது ஒரு காரியத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். பலிபீடத்தின் அக்கினி ஒரு நாளும் அவிந்து போகவே கூடாது, அவிந்து போகவே கூடாது. ஒரு வசனத்தை எனக்கா வாசிங்க. லேவியராகமம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இது கட்டளை, தேவன் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கட்டளை. ஏனென்றால் இந்த ஆசரிப்பு கூடாரத்துல தான் தேவன் தம்முடைய ஜனங்களை சந்திக்கிறவராயிருக்கிறார். அந்த இடத்துலதான் தேவ பிள்ளைகள் தேவனை தொழுது கொள்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த ஆசரிப்பு கூடாரத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டளை தேவன் கொடுத்தாரு. பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி ஒரு நாளும் ஒரு நாளும் அழிந்து போகக்கூடாது. இது எதை காட்டுகிறது? நம்முடைய அர்ப்பணிப்பின் ஜீவியத்தை காட்டுகிறதா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை பலிபீடத்திலே அங்கே நம்மை சமர்ப்பித்து அந்த அக்கினி எரிந்து கொண்டே இருக்கணும், எரிந்து கொண்டே இருக்கணும். இது ஒரு காரியம். இரண்டாவது காரியம் வாசியுங்கள், யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். மேஜையின் மேல் நித்தமும் என் சந்நிதியில் சமூகத்து அப்பங்களை வைக்க கடவாய், வைக்க கடவாய். இது எதை காட்டுகிறது? மேஜைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மேஜையில சமூகத்தப்பம் வைப்பாங்க. அந்த சமூகத்தப்பத்திலையும் 12 அப்பங்கள் அங்க வைக்கப்படும். இது நித்தமும் வைக்கப்பட வேண்டுமா? ஒரு நாள் அது காலியா இருக்கக்கூடாது. மேஜை என்ன செய்யக்கூடாது? காலியா இருக்கக்கூடாது. மேஜையில வைக்கப்படுகிற அந்த அப்பம் ஆவிக்குரிய போஜனத்தை காட்டுகிறதா இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய போஜனத்துக்கு சேவ சபையில பஞ்சமே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஆவிக்குரிய போஜனம் நித்தமும் கிடைத்து கொண்டே இருக்கணும். அது கூட எப்படி கிடைக்கணும் தெரியுமா? ஃப்ரெஷ்ஷா கிடைச்சிட்டே இருக்கணும். அல்லேலூயா. எப்படி கிடைக்கணும்? ஃப்ரெஷ்ஷா கிடைக்கணும். அதுக்காக தான் தேவ ஊழியர்கள் அங்க இருக்கிறார்கள். அதுக்காக தான் தேவ அப்போஸ்தலர்கள் அங்க இருக்காங்க. இது ரெண்டாவது மிக முக்கியமான காரியம். மூன்றாவது மிக முக்கியமான காரியம் எது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, விளக்கு தண்டு, அதுல விளக்கு எரிந்து கொண்டே இருக்கணும், எரிந்து கொண்டே இருக்கணும். லேவியராகமம் 24ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக இடித்து புழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை இஸ்ரவேல் புத்திரர் உன்னிடத்தில் கொண்டு வரும்படி அவர்களுக்கு கட்டளையிடு, கட்டளையிடு. இப்ப பாருங்க, இந்த விளக்கு தண்டு அதுல எப்பவுமே நித்தமும் விளக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கணும்? எரிந்து கொண்டே இருக்கணும். எரிந்து கொண்டே இருக்கணும்னா எண்ணெய் ஊற்றிட்டே இருக்கணும், எண்ணெய ஊற்றிட்டே இருக்கணும், எண்ணெயை ஊற்றிடணும். அது எப்படிப்பட்ட எண்ணெய்? தெளிந்த ஒளிவ எண்ணெய். அந்த ஒளிவ எண்ணெய் அங்க ஊற்றப்பட்டுட்டே இருக்கணும். அதுக்காக தான் லேவியர்களும் ஆசாரியர்களும் அங்கே பணிவிடை செய்கிறார்கள். இப்ப நல்லா கவனிங்க, இந்த லேவியர்கள் ஆசாரியர்கள் நித்தமும் இந்த வேலை செய்ய, இதோட சேர்ந்து அவங்க எல்லாம் நிறைய வேலை செய்வாங்க. ஒன்று ரெண்டுல பாத்தீங்கன்னா சங்கீதக்காரர்கள் லேவியர்களை நியமிக்கப்பட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க? இரவும் பகலும் தேவனை ஆராதித்துக் கொண்டே இருப்பாங்க. ஒரு வசனத்தை எனக்காக வாசிங்க. 1 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். இவர்களில் லேவியருடைய பிதாக்களின் தலைவராகிய சங்கீதக்காரர் இரவும் பகலும் தங்கள் வேலையை நடத்த வேண்டிய இருந்தபடியால் மற்ற வேலைக்கு நீங்களாய் தங்கள் அறைகளில் இருந்தாங்க. பாருங்க, அவங்க இரவும் பகலும் சங்கீதத்துல தேவனை பாடி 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 துதித்து கொண்டே இருப்பாங்க. இந்த வேலை தேவனுடைய ஆலயத்துல நடைபெற்று கொண்டே இருந்தது. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தருடைய ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். இது அன்றைக்கு ஆசாரியர்களுக்கும் லேவியர்களுக்கும் சொல்லப்பட்டது. இன்றைக்கு எனக்கு இது குறிக்கப்படுதா? ஆம், குறிக்கப்படுகிறது. வாசியுங்கள், வெளிப்படுத்தல் 1:6. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென். நல்லா கவனிங்க. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டோம். இப்ப நாம் பரிசுத்த தேவனுடைய பிள்ளைகள். ஆமென். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இந்த பரிசுத்தத்துல இந்த ஆயத்தத்தோடு ஆரம்பித்து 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 தேவன் என்ன நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறார்னா, எப்படி ஒரு ஆசாரியன் எப்பொழுதுமே இரவும் பகலும், எப்படி ஒரு லேவியன் அவருடைய ஆசரிப்பு கூடாரத்துல இரவும் பகலும் அவருடைய ஆலயத்துல இரவும் பகலும் தேவனை தொழுது கொண்டிருக்கிறானோ, அதே வண்ணமாய் இன்றைக்கு உங்களையும் என்னையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தினால சுத்திகரித்தது மாத்திரமல்ல, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றி இருக்கிறார். ஆசாரியர்களை மாற்றி இப்ப என்ன செய்ய வைக்கிறார் தெரியுமா? அவரை தொழுது கொள்ளும்படியாய், அவரை போற்றும்படியாய் நம்மை நியமித்திருக்கிறார். அவருக்கு மகிமை செலுத்தும்படியாய், அவருக்கு வல்லமை செலுத்தும்படியாய், என்றைக்கும் அவருக்கு உண்டாயிருப்பதாக என்று சொல்லி அவரை போற்றும்படியாய் இன்றைக்கு உங்களையும் என்னையும் தேவன் ஆசாரியர்களாக ராஜாக்களாக மாற்றி இருக்கிறார். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இரவும் பகலும் தேவனை ஸ்தோத்திரித்துக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய இந்த சரீரமே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. இந்த ஆலயத்துக்குள்ளே என் தேவன் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நித்தம் நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டு நித்தமும் தேவனை போற்றி தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளா இருக்கும். அப்படின்னு ஆசரிப்பு கூடாரத்துல நான் 4 முக்கியமான காரியங்கள் ஒன்றும் காட்டினேனே, அந்த 4 காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். முதலாவது, பலிபீடத்தின் அக்கினி எப்பொழுதுமே எரிந்து கொண்டே இருக்கணும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும், வேண்டும். இது ஏதோ ஒரு நாள் வேலை இல்ல, ஒரு மணிக்கூர் நேர வேலை இல்ல, ஏதோ சண்டே ஆராதனையில தேவனை தொழுது கொள்ள வரமே, அப்பொழுது நம்மை சமர்ப்பித்து போய்விடலாமே என்று நினைத்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவியத்திலே இந்த காரியத்தை கடைபிடிக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பலிபீடத்திலே நம்மை அர்ப்பணித்தவர்களாய் அர்ப்பணித்தவர்களாய், ஆண்டவரே என்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, ஒரு பரிசுத்தமான உமக்கு பிரியமான ஒரு ஜீவ பலியாக என்ன ஒப்பு கொடுக்கிறேன். இப்படி நம்ம தேவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய பலிபீடத்துல அர்ப்பணிப்பு என்னும் கட்டை எரிந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒன்று சொல்லட்டும், தேவ மகிமை நம்மேல் விளங்கும். தேவனுடைய மகிமை நம்மேல் விளங்கும். தேவன் அதில் பிரியப்படுகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆராதனையில என் தேவன் மிகவும் மகிழ்ச்சியுடையவராயிருக்கிறார். அது மேல நம்ம மேல பிரியமாயிருக்கிறார். இரண்டாவது காரியத்தை சொன்னேன், பலிபீடத்தின் அக்கினி மாத்திரமல்ல, இரண்டாவது விளக்கு தண்டின் மேல விளக்கு தண்டி சரியாக ஏற்றப்பட்டு அதுல விளக்கு எரிந்து கொண்டே இருக்கணும். எப்படி இருக்கணும்? விளக்கு எரிந்து கொண்டே இருக்கணும். அது என்ன அர்த்தம்? விளக்கு தண்டு புதிய ஏற்பாட்டு சபை விசுவாசியை காட்டுகிறது. அந்த புதிய ஏற்பாட்டு சபை விசுவாசி என்ன செய்யணும்? அந்த தேவனுடைய பிள்ளை தனக்குள்ளே எப்பொழுதுமே எண்ணெயை வைத்துக் கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியினுக்குள் என்னைக்கும் ஜெபித்துக் கொண்டே இருக்கணும். பரிசுத்த ஆவிக்குள் அனல் உள்ளவனாய் காணப்பட வேண்டும். இந்த எண்ணெய் நித்தமும் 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 எரிந்து கொண்டே இருக்கணும். ஒரு நாள் சோர்ந்து போய் ஜப ஜீவியத்தை விட்டு விடவே கூடாது. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஜப ஜீவியத்தை ஒரு நாள் விட்டுறாதீங்க. சோர்வின் நேரங்கள் வரும், தாழ்வான நேரம் வரும், வியாதியின் நேரம் வரும். இந்த எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய விளக்கு தண்டு நேராய் நிற்கட்டும். அந்த விளக்கு தண்டு நேராய் நிற்கிறது மாத்திரமல்ல, அந்த விளக்குல இருக்கிற எண்ணெய் ஒவ்வொரு நாள் எரிந்து கொண்டே இருக்கட்டும். அந்த எண்ணெயில குறைவு வரவே கூடாது, வரவே கூடாது. அது நித்தமும் எரிந்து கொண்டே இருக்கட்டும், நித்தமும் எரிந்து கொண்டே இருக்கட்டும். அல்லேலூயா. நம்முடைய ஜெப ஜீவியத்தை தட்டி எழுப்புவோம். அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தார், நம்முடைய மாம்சம் பலவீனம் உள்ளதுதான், ஆனா ஆவியோ உற்சாகம் உள்ளது. ஆகவே ஜெபத்திலே விழித்திருங்கள், ஜெபத்திலே விழித்திருங்கள், ஜெபத்திலே ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்க. இது இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியத்தை சொன்னேன், சமூகத்து அப்பம் மேஜையிலே வைக்கப்பட்டே இருக்க வேண்டும், நித்தமும் வைக்கப்பட்டிருக்கணும். நாம் இயேசுவின் வருகைக்கென்று ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாகணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த அப்பம் நித்தமும் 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 ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அது புதிதாய் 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 இருக்க வேண்டும். தேவன்கிட்ட வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளுங்க, வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளுங்க, வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளுங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தினார். அந்த சத்தியம் என்ன? யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை கவனிங்க. என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். வசனத்தை நல்லா கவனிங்க. இயேசு சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா? என்னுடைய கற்பனைகளை கீழ்ப்படுகிறவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. என் கற்பனைகளை, வார்த்தையை கவனிங்க, பெற்றுக்கொண்டு, எப்படி? என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு நித்தமும் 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 பெற்றுக்கொள்ள பழகணும். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 ஆண்டுகள் வனாந்தரத்திலே அவர்கள் பிரயாணம் பண்ணினார்கள். அந்த 40 ஆண்டு காலமும் அவங்க நித்தமும் நித்தமும் அதிகாலையில சென்று மன்னாவை பெற்றுக்கொண்டார்கள், மன்னாவை பெற்றுக்கொண்டார்கள், மன்னாவை பெற்றுக்கொண்டார்கள். அந்த மன்னாவை சாப்பிட சாப்பிட என்ன தெரியுமா நடந்துச்சு தெரியுமா? காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் வந்துச்சு. ஹல்லேலூயா. காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் வந்ததுனால சத்ரு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பயந்தான், நடுங்கினான். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படியே மோவாப் வழியா அப்படி வராங்க, அப்படி போறாங்க. மோவாபின் ராஜா பாக்குறான், பாலாக் பார்த்து நடுங்குறான். மாடு அப்படியே புள்ள மேய்றது போல, ஐயோ இது மேய்ந்துருமே என்று பயப்படுறான். நல்லா கவனிங்க, அதுக்கு ஏற்ற பலம் எங்க இருந்து வந்துச்சு? என் தேவனாகிய கர்த்தர் அவங்களோட வாசம் பண்ணினார். ஏன் தெரியுமா? அவர்கள் நித்தமும் நித்தமும் அதிகாலையிலே காலையில எழுந்து அவர்கள் மன்னாவை பெற்றுக்கொண்டு அந்த மன்னாவை உட்கொண்டு அவர்கள் பலன் அடைந்தார்கள். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொண்டிருக்கிறவனே, கை கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கும் அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். கற்பனையை நீங்க நித்தமும் பெற்றுக்கொண்டா புதிய புதிய வெளிப்பாடுகளை பெறுவீர்கள். யாரை குறித்த ஒரு புதிய வெளிப்பாடு? மகிமையின் தேவனை குறித்த ஒரு வெளிப்பாடு. இன்னைக்கு அநேகர் இப்படிப்பட்ட ஜெபம் செய்யறதே இல்ல. வாசிங்க எபேசியர் அதனுடைய 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை கவனிங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறதாக அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபை விசுவாசிகள் எழுதுறார்.
நல்லா கவனிங்க, நம்முடைய ஜீவியத்துல ஒவ்வொரு நாளும் நம் மன்னாவை பெற்றுக்கொள்கிற தேவ பிள்ளைகளா இருப்போம் என்றால், அந்த மன்னாவை பெற்றுக்கொண்டதை உட்கொள்கிற பிள்ளைகளா இருப்போம் என்றால், தேவனுடைய கற்பனையின்படி நடக்கிற பிள்ளைகளா இருப்போம் என்றால், நமக்குள்ள என்ன ஜெபம் நம்முடைய இருதயத்திலிருந்து ஏறெடுக்கப்பட்டுட்டே இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே, மகிமையின் தேவனே, உம்மை நான் இன்னும் அறிந்து கொள்ள, இன்னும் உம்மை நான் அறிந்து கொள்ள எனக்கு எப்படிப்பட்ட ஆவியை தாருங்க? ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை எனக்கு தாருங்க. எனக்கு தாருங்க மாத்திரமல்ல, என் சபை விசுவாசிகளுக்கு தாங்க, என் சபை சகோதர சகோதரிகளுக்கு தாங்க என்று சொல்லி நீங்களும் நானும் ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கும். இப்படிப்பட்ட ஜெபம் நமக்கு இன்றைக்கு தேவை. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில சமூகத்து அப்பம் அது நித்தமும் நித்தமும் மேஜையிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் குறையக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக தேவ சமூகத்துல போய் ஆண்டவர்ட்ட புதிதாய் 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 தேவனுடைய கற்பனைகளை பெற்றுக் கொள்ளுங்கள், தேவனுடைய மன்னாவை பெற்றுக் கொள்ளுங்கள், ரேமா என்ற அந்த வார்த்தையை பெற்றுக் கொள்ளுங்க. அதை பெற்றுக்கொள்ள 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 தேவன் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார், வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். இந்த வெளிப்படுதல், இந்த வெளிப்பாடு உங்களுக்கு கிடைக்கும் போது என்ன ஒரு பெரிய பயன் தெரியுமா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் மத்திய ஆகாயத்திலே வருவார். வரும்போது அவரை நீங்கள் முகமுகமாய் தரிசிப்பீர்கள், அவரை போலவே மாறுவீர்கள். அல்லேலூயா. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளணும்னா இந்த சமூகத்தை பத்திர அப்போ எப்பொழுதுமே நித்தம் தேவனுக்கு முன்பாக படைக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். இன்னைக்கு தேவ சபையில நீங்க வாரீங்க, தேவனை ஆராதிக்க வாரீங்க, தேவனை தொழுது கொள்ள வாரீங்க. ஒவ்வொரு நாள் ஆயத்தத்தோடு வாங்க. ஆண்டவரே, உம்முடைய அப்பத்தினாலே என்னை திருப்தியாக்கும், இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆலயத்தின் ஆராதனைக்கு பிறகு உங்க வீட்டில ஒவ்வொரு நாள் நீங்க தேவனை தொழுது கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே, உம்மை நான் இன்னும் அறிந்து கொள்வதற்கு உம்முடைய வசனத்தை தாங்க, உம்முடைய கற்பனையை கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. என அதை புரிந்து கொள்வதற்கு தேவையான ஞானத்தின் ஆவியை, தெளிந்த புத்தியுள்ள அந்த ஆவியை தாங்கப்பா. நான் செவி கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறேன், நான் கற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறேன் என்று சொல்லி பாருங்க. என் தேவன் தம்முடைய மகிமையை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். தேவன் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்தாமல் இருக்கவே மாட்டார். தேவன் அந்த கிருபைகளை நமக்கு அதிகமாக தருவாராக, தருவாராக. கடைசியில எப்பொழுதும் இரவும் பகலும் நீங்கள் தேவனை துதிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். சங்கீதங்களினாலும் பாட்டுகளினாலும் தேவனை துதித்துக் கொண்டே இருங்க, துதித்துக் கொண்டே இருங்க. தேவனுடைய ஆலயத்துல 24 ஹவர்ஸ் தேவனை துதிப்பதற்காக ஒரு சங்கீத பாடுகிற கூட்டத்தை அங்கே ஆண்டவர் நியமித்து வைத்திருந்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த வண்ணமாய் தேவனை துதிக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நம்ம தேவனை துதிப்பதற்கான காரணங்கள் என்ன பாருங்க. காரணத்தை, மிக முக்கியமான ஒரு காரணத்தை உங்களுக்கு சொல்றேன். அப்படி இந்த காரணத்தை புரிந்து கொண்டீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? வாசிங்க, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். ஆமென். எவ்வளவு நல்ல காரணங்கள் கவனிங்க. ஆண்டவரை துதிப்பதற்கான சில காரணம் இருக்கிறது. மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஏன் லேவியர்களையும் ஆசாரியர்களையும் பார்த்து சங்கீதக்காரன் சொல்றாரு, லேவியர்களே, ஆசாரியர்களே, ராக்காலங்களில் அவருடைய ஆலயத்தில் நிற்கும் ஊழியரே, நீங்க கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. ஏன் தெரியுமா? உங்களுக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம் என்ன தெரியுமா? தேவனை இரவும் பகலும் துதிப்பதற்கு தேவன் உங்களை தம்முடைய ஜனமாக பிரித்தெடுத்திருக்கிறார். லேவியர்களை கர்த்தர் தமக்கென்று பிரித்தெடுத்தார். லேவியர்களுக்கு ஒரு சொத்தே இல்ல, கர்த்தர் தான் உங்களுக்கு சொத்து. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துல அந்த சுதந்திரத்தை பங்கிட்டுக் கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொன்னார், லேவியர்களுக்கு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? லேவியர்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தமா? லேவியர்களுக்கு எல்லாரையும் காட்டிலும் அதிகமா கிடைச்சது. அல்லேலூயா. லேவியர்களை குறித்து சொன்னார் தேவன் சொன்னார், அவங்க என்னுடைய சொத்துப்பா, என்னுடைய பங்கு. நல்லா கவனிங்க, அந்த நாட்கள்ல லேவியர்களும் ஆசாரியர்களும் தேவனை துதிப்பதற்கான காரணம் இருந்துச்சு. அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலிருந்து வேறு பிரிக்கப்பட்டு தேவனுடைய சொந்த ஜனமாக வேறு பிரிக்கப்பட்டு அவர்கள் தேவனை இரவும் பகலும் ஆராதிக்கிற பிள்ளைகளா இருந்தாங்க. இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நாம், இன்றைக்கு நாம் ஆசாரியர்களும் ராஜாக்களும் மாற்றப்பட்டிருப்பதினாலே இன்றைக்கு தேவன் நம்ம என்ன செய்திருக்கிறார்? அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது சொல்றாரு, நம்மை அந்தகாரத்திலிருந்து தேவன் நம்மை தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்து அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தேவன் நம்ம என்ன செஞ்சிருக்காரு? தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட சந்ததி? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்ததி. நாம் ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், நாம் பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். எத்தனை எத்தனை பாக்கியம்! வானத்தையும் பூமியையும் படைத்த என் தேவனாகிய கர்த்தருடைய சொந்த ஜனம். இந்த சொந்த ஜனம் ஒரு காலத்துல நம்ம அந்நியர்களா இருந்தோம், அவருடைய ஜனம் அற்றவர்களா இருந்தோம். ஆனா இன்றைக்கோ என் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்கி தம்முடைய சொந்த ஜனமாய் சொந்த சம்பத்தாய் நம்மை மாற்றி இருக்கிறார். ஒரு காலத்துல இரக்கத்தை பெற தகுதியற்றவர்களாய் இருந்தோம். ஆனா இன்றைக்கோ என் தேவனுடைய இரக்கத்தை பெற தகுதியுடையவர்களாய் மாறிட்டோம். என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய இரக்கத்தினாலே நம்மை முடிசூட்டி இருக்கிறார், தம்முடைய சொந்த சம்பத்தாய் மாற்றி இருக்கிறார். இதெல்லாம் நினைச்சு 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 தேவனை துதிக்காம இருக்கவே முடியாது. இந்த கால வேளையில தேவனை நாம் துதிக்க போகிறோம். இரவும் பகலும் அன்றைக்கு எப்படி ஆசாரியர்கள் துதித்தார்களோ, இன்றைக்கு தேவன் அந்த வண்ணமாய் நம்மை தேவனை துதிக்கும்படியாய் அழைத்திருக்கிறார். அப்படின்னா நீங்களும் என்ன செய்யணும், நானும் என்ன செய்யணும்?
இப்படிப்பட்ட புண்ணியங்களை அறிவிக்கும் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறாரே, அதுக்கு நான் என்ன செய்யணும்? எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை சற்று வாசியுங்கள். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனி ஆகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. என்ன ஸ்தோத்திர பலி? ஆண்டவரே, தகுதியற்ற என்ன தகுதியாக்குனதுக்காக ஸ்தோத்திரம். இரக்கத்தை பெறாத என்ன எனக்கு இரக்கத்தை பெறுவதற்கு என்ன தகுதிப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு உம்முடைய சொந்த ஜனமா மாத்தினதுக்காக ஸ்தோத்திரம். என்ன பரிசுத்த சந்ததியா மாற்றினதுக்காக ஸ்தோத்திரம். இதெல்லாம் நம்முடைய உதடுகளிலிருந்து வரணும். இது இருதயத்தின் நிறைவினால் உதடு பேசணும். இந்த உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிய ஏதோ சண்டே மட்டும் செலுத்திட்டு போறதுக்கு அல்ல, மாறாக எப்பொழுதும் எப்பொழுதும் என் தேவனுக்கு செலுத்த கடவோம். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு செலுத்துங்க. இரவும் பகலும் தேவனுக்கு செலுத்தி கொண்டே இருங்க. துதி மட்டும் ஒரு நாள் நிக்கவே கூடாது. ஸ்தோத்திரங்கள் மட்டும் ஒரு நாள் நிக்கவே கூடாது. ஸ்தோத்திரங்கள் பெருக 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 என் தேவனுடைய கிருபையும் பெருகுகிறதா இருக்கு. எவ்வளவு அதிகமா ஸ்தோத்திரம் செய்றீங்களோ தேவ கிருபை பெருகுது. ஆனா சாத்தான் இதுலதான் கை வைப்பான். ஸ்தோத்திரம் மட்டும் செய்ய விட மாட்டான். ஸ்தோத்திரம் செஞ்சா தெரியும் தேவ கிருபை அப்படியே அருவியா ஒரு நதியா பாயும் என்று அவனுக்கு தெரியும். தேவ கிருபை ஒரு மனிதனுக்கு அப்படியே அபரிவிதமாய் கிடைக்க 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 அவன் தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள இருப்பான் என்று பிசாசுக்கு நல்லா தெரியும். அதனால அவன் செய்யறான், என்ன தெரியுமா செய்யறான்? நம்மளை முறுமுறுக்க வைக்கிறான். ஆனா தேவ ஊழியரே, தேவனுடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட பரிசுத்தவானே, ஒரு நாளும் முறுமுறுக்காத, ஒரு நாளும் முறுமுறுக்காத. இரவும் பகலும் இரவும் பகலும் ஆண்டவரை துதித்துக் கொண்டே இரு. ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, கர்த்தரை நான் எக்காலத்தும் ஸ்தோத்தரிப்பேனே, அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். துதிய வாயில இருக்குமா? நல்லா துதிங்க, நல்லா துதிங்க, நல்லா துதிங்க. துதிக்கிறத பாடல்னால துதிக்கலாம், வாத்திய கருவிகளினால வாசித்து தேவனை துதிக்கலாம். எதுவுமே தெரியாதுங்க எனக்கு, வாத்திய கருவியும் வாசிக்க தெரியாது, பாடலும் வராது, நான் பாத்ரூம் சிங்கர் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த கையை எடுத்துக்கோங்க, இந்த கையை நல்லா தட்டி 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 சத்தத்தை உயர்த்தி நல்லா ரூமை பூட்டிட்டு தனியா பாடுங்க. ஹல்லேலூயா. என் தேவன் மாத்திரம் கேட்கிறவரா இருக்கிறார். தேவன் மாத்திரம் கேட்கிற தேவன் உங்களுடைய துதியில பிரியப்படுவார். துதியில பிரியப்படுகிற தேவன் உங்களை ஆசீர்வதித்தே தீருவார். ஆமென்.
நல்லா கவனிங்க, நல்லா துதிக்க போறீங்க, தேவனை துதிக்க போறீங்க. அதனாலதான் இங்க சங்கீதக்காரன் சொல்றது, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்க. இந்த கர்த்தருடைய சமூகத்துல பரிசுத்த ஸ்தலத்துல கைகளை உயர்த்துறது எது தெரியுமா காட்டுது? ஆண்டவரே, நான் உம்மை மாத்திரம் நம்புறேன் ஆண்டவரே. I trust in you alone, Lord. நான் உம்மை மாத்திரம் நம்புறேன்ப்பா. நீர் ஒருவரே என் கர்த்தர். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் தேவரீர் அதிசயங்களை செய்கிற தெய்வமாயிருக்கிறீர். நீர் ஒருவரே கர்த்தர். நீங்க நல்லா கவனிங்க. நீங்க நல்லா தேவனை துதிக்கும் பொழுது கைகளை உயர்த்தி துதிக்கிறது எதை காட்டுதுன்னா, என் ஆண்டவரே என்னையே சமர்ப்பிக்கிறப்பா, என்னையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா, நான் உம்மை முழுமையா நம்புறேன் ஆண்டவரே, முழுமையா நம்புறேன். இதுதான் பரிசுத்த ஸ்தலத்துல நம்முடைய கைகளை உயர்த்தி தேவனை துதிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரகசியம். இப்படி சொல்லிட்டு உடனே பாருங்க, இப்படி லேவியர்லையும் ஆசார்லையும் உற்சாகப்படுத்தி ஸ்தோத்திரிக்க வைத்த பிறகு மூன்றாவது வசனத்துல அங்கே பிரதான ஆசாரியன் வந்து அவர்களை உற்சாகப்படுத்துகிற பாருங்க, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, அங்க லேவியர்களும் ஆசாரியர்களும் ஊழியம் செய்யறாங்க. அவங்கள கடைசியில பிரதான ஆசாரியர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து என்ன செய்வாரு? உன்னை ஆசீர்வதிப்பார். நீ யாருக்கு ஊழியம் செய்யற தெரியுமா? பிரதான ஆசாரியனாகி எனக்கு இல்ல. நீ யாருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய்? வானத்தையும் பூமியும் படைத்த தேவாதி தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய். நான் ஆசீர்வதிக்கிறதை காட்டிலும் உன்னை கர்த்தர் யார் ஆசீர்வதிப்பார்? கர்த்தரே ஆசீர்வதிப்பார். இது பிரதான ஆசாரியர் ஆசாரியர்களுக்கு சொல்ற காரியமா இருக்கலாம். அதே போல ஆசாரியர்கள், தேவ ஜனங்கள், தேவனை தொழுது கொள்ள வருகிறவர்கள், அவர்களை பார்த்து இப்படிதான் ஆசீர்வதிக்கிறாங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நமக்கு ஒரு மிக மகா பிரதான ஆசாரியர் இருக்காருங்க. மகா பிரதான ஆசாரியர், அவர் மரிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. இதை குறித்து எபிரேயர் எப்படி சொல்றாரு? எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். எப்படிப்பட்ட மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறாரு? வானங்களில் வழியாய் பரலோகத்திற்கு போன மகா பிரதான ஆசாரியர் அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவர் மரிக்கவே மாட்டார், மரிக்கவே மாட்டார். நித்திய நித்திய காலமாய் அவர் ஜீவிக்கிறவர். அப்படிப்பட்ட பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறாரு. அந்த பிரதான ஆசாரியர் நம்ம பார்த்து சொல்றாரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர் ஆயிருக்கிறார். தேவனுடைய ஆசீர்வாதம் யார் மேல் கடந்து வரும்னா, தேவனை துதிக்கிற பிள்ளைகள் மேல் என் தேவனுடைய ஆசீர்வாதம் கடந்து வருகிறதா இருக்கிறார்.